பிரியா, அப்பா ஏன் டல்லா இருக்க காலையிலே?
ம் சொல்லுங்க. கண்டென்ட்டே ரெடி பண்ண முடியல, போட்டாலும் காப்பி ரைட்டுனே வருது. என்ன செய்யறதுன்னே தெரியல.
இருக்கு ஒரு ஸ்கூல் டைரி, ஒரு காலேஜ் டைரி. அதுல பாதி கவிதை எழுதி வச்சிருக்கேன், பாதி நடந்த விஷயத்தை எழுதியிருக்கேன்.
ஜில்லுன்னு ஒரு காதல் சூர்யா நினைப்பு, இவர் lovestory எல்லாம் நாங்க சேனல்ல போடணுமா? அந்த புளிய தப்பிச்சு போச்சு, நீ நேரம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். நான் வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன். த்ரிஷா பாட்டு என்ன வேணுமோ எனக்கு, அந்த பாட்டை பேக்ரவுண்ட்ல போட்டு வீடு பெருக்கிற மாப்பு ரூம் எல்லாத்தையும் உன் கையில கொடுத்து சிங்கிள் கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் நீ விளக்குன்னு நான் கை காமிக்கிறேன்.
ம் ம்
எப்படி?
ம் ம் யூடியூப்பை திறந்தாலே அதுதான் வருது. இப்போ அது ட்ரெண்டிங். இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ
என் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள், ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ், இப்படி ஒரு சின்ன சின்ன கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாம் இருக்கும். நீ சின்னதுன்னு தான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா போடுறியா?
எங்க போடணும்?
கண்டென்ட்டாக போடு.
மல்லிப்பூ வச்சு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு
ம்
அப்படியே நான் திரும்புறேன். அப்படியே நீ கேப்சர் பண்ணி ஸ்லோ மோஷன்ல பொட்டு வைத்து ஒரு வட்ட நிலா அப்படின்னு போட்டா லைக்ஸ் பிச்சுக்குங்க.
ம் எருமாட்டுக்கு அஞ்சு வருஷமா வாழ்ந்துருக்கோம்ல, ஆனால் ஒரு அஞ்சு கண்டென்ட் உனக்கு எனக்கு ஒத்து வரல. ஐம்பது வருஷம் வாங்கணும், என்ன பண்ண போறோமே தெரியல.
வேணா நம்ம divorce பண்ணிக்கலாமா? வேணா நம்ம divorce பண்ணிக்கலாமா?
ஓஹோ, எப்போ எப்பன்னு கிரேட்டுக்கு, எப்ப எப்பன்னு கிரேட்டுக்கு.